இன்றைய திருமந்திரம்.
காயம் இரண்டும் கலந்து கொதிக்கினும் ஆயம் கத்தூரி அது மிகும் அவ்வழி. தேசம் கலந்தொரு தேவனென்றெண்ணினும் ஈசன் உறவுக்கு எதிரில்லைதானே.
பொருள்: வெங்காயம் பெருங்காயம் ஆகிய இரண்டையும் ஒன்றாக கொதிக்க வைத்தாலும் அதிலிருந்து வரும் வாசனையை விட கருமையான கத்தூரியிலிருந்து வரும் வாசம் அதிகமாகும். அதுபோலவே உலகெங்கும் எத்தனை தெய்வங்களை தேடி அடைந்து அவர்களே இறைவன் என்று எண்ணிக்கொண்டு அவர்களோடு கலந்து முயன்றாலும் அனைத்திற்கும் இறைவனான ஈஸ்வரனை, சதாசிவமூர்த்தியை கலந்து பெறும் உறவுக்கு, பேரின்பத்திற்கு அது கொஞ்சம் கூட ஈடாகாது. உள்விளக்கம்: வெங்காயம் என்பது பருமையான தேகத்தையும் அன்னமய கோஷம், பெருங்காயம் என்பது நுண்மையான தேகம் மனோமய கோஷத்தையும் குறிக்கும். இவ்விரண்டு தேகங்களும் உயிர்களின் உடலுக்குள்ளே கலந்து இருந்தாலும் அது இறைவனோடு கலந்து பெறும் சூக்ஷ்ம தேகத்திற்கு ஈடாகாது. ஆகவே உலகப்பற்றுகள் எவ்வளவுதான் இன்பத்தை தருவதாக இருந்தாலும் அவை அனைத்தும் இறைவனோடு இரண்டர கலந்து பெறும் பேரின்பத்திற்கு ஈடாகாது.